சென்று வாருங்கள்.
என்னடா?
குண்டூசி போல ரெண்டு கண்ணம் கொண்டவன்.
ஆமா ஏ பையா, இப்பதானே ஃப்ரீயா நீ இத்தாலி நாட்டுக்கு போக போறேன்.
பில்லு.
ஆம்பளைங்க மட்டும் 5 பேர் வேணும். கூட்டிட்டு புறப்பட்டுமா? யாரா இவங்களா?
அம்மா உங்களுக்காக வந்திருக்கார். சேகரண்ணா உனக்கு கூடண்டா, சேகரண்ணா உனக்கு.
ஐயோ நல்லா இருக்கிறீங்களா?
வந்து விட்டேனே.
அங்க மூஞ்சி அடிச்சு கீச்சு கடைசி வரப்போ அப்படி யாரே
நல்லா நல்லா. என்னடா உடம்பு வா.
இல்ல
உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பாவா?
அப்பா, நான் ராத்திரில அட்ரா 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 அட்ரான்னே அப்பெல்லாம் அடிக்காது. நீ இப்பதான் உனக்கு எடுத்துக்கிச்ச, உனக்கு இப்பதான் எடுத்து அடிக்குதாப்பா.
என்ன எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்க. ஏய் என்னடி நீ அண்ணி
என்ன ஏ
ஒரு
தங்கா முத்தழகி பாருமா அவளை.
நாத்தனாரே நல்லா இருக்கியாமா?
அடி பாவி, யாரு யாரு நீயா?
நல்லா இருக்கியா? நீ தான் அண்ணிடி, நான் தான் என்னைக்கு இருந்தாலும் உனக்கு அண்ணி.
எனக்கா? நீ யாரு? நீ எப்பேற்பட்டவ தெரியுமா?
நான் தாண்டி அண்ணி, என்னைக்கு நான் தான் உனக்கு அண்ணி.
யாரு அண்ணியா?
ஆமா, உண்மையாவே நான் தான் உனக்கு அண்ணியா வருவேன்.
நீ அண்ணில, நீ பண்ணி. அண்ணியா நீ தான் வரப்போற.
ஆமா, இவ யாரு?
ஏய் அடியே, அடி தாசி, அடி வேசி, ஏய் அடி வெத்தலையில் மைத்தடவி வேதனை எதிர்க்க வந்த தாசியே, பொல்லாத வெசியே,
அப்புறம்
வெத்தலையில் மைத்தடவி தாசியே பொல்லாத வேசியே
வேதாந்தம் பேச வந்த அடி வெத்தலையில் மைத்தடவி வேதனை எதிர்க்க வந்த பொல்லாத வெசியே, அது என்ன பெரும் சக்காலத்தி எதடி பெருமை பேசுறா?
தாசியே அந்த வெத்தலையில்.
ஐயோ நல்லா அடி அடி
என்னடிய?
அடி நல்லா அடி புடிச்சறியே புடிச்சறியே.
யாரு? யாரு?
ஆ நோ,
ஓ
வாங்கற கடையை.
இதோ ஐயா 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 வேலாயுதம் ஐயா
எத்தனையோ பேர் அடிச்சுட்டாங்கோ.
இதோ
யார் அடிச்சு என்ன பண்ண போறாங்க சொல்ல கிராத்துல வாங்கடா.
அண்ணி அண்ணி இங்க வாங்க அண்ணி,
வாப்பா
சொல்லுமா.
அவளை விடாதீங்க அண்ணி.
யாருமா இவ?
எங்க போட்டாங்க மட்டும் போடு
இவ யாரு?
இவதான் குடும்பத்தை கெடுக்க வந்தவா.
சக்காலத்தி. ஐயோ
போங்க.
வா உள்ள நான் கொடுத்துட்றேன் ஐயா, நான் கொடுத்துட்றேன். நான் கொடுத்துட்றேன்.
ஆமா, இவ யாரு? என் சக்காலத்தியா?
எங்க அண்ணி இவங்க தான் எங்க யாரு?
அண்ணியா? ஓரவத்தி வாடி.
மாவலியோ மாவலி மாவலி தர போட நடிக்குது கூட.
ஏய் பச்சிலை வா வாடி வா வாடி வா வாடி ஏய் வா.
ஏய் யா இவையா இந்த ஆம்பளே பொம்பளையா முன்னாடி அம்மா முழுவாதுக்கு மாசம் மாசம் போகுது.
வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகர் ஒரு நேரத்திலே முக்கண் படைத்த சிவபெருமான் திரிபுர தகனம் செய்யும் பொழுது, திரிபுர தகனம் செய்யும் பொழுது இந்த விநாயகரை வணங்காததால் இந்த விநாயகரை சோதிக்க வேண்டும் என்பதற்காக மூஞ்சுரு வாகனமாக மாறி தேர்காலிலே அகப்பட்டுக் கொண்டார்.
அப்படியா?
பாவி விநாயகரே வச்சுக்க போறடி.
அந்த திரிபுர தகனத்திலே தேரானது புறப்படவில்லை என்பதற்காக இந்த விநாயகரை வணங்கிய பிறகு முக்கண் கொண்டதை எனக்கு கொண்டு வந்து பலி கொடுத்தால் தேரை செலுத்துகிறேன் என்று விநாயகர் கூற, முக்கண் கொண்டது யார்? சிவபெருமான். சிவபெருமானை பலி கொடுத்தால் திரிபுரம் தகனம் செய்வது யார் என்று விநாயகனை போற்றுவதற்காக முக்கண் கொண்ட தேங்காயை செதர் தேங்காயை உடைத்து இந்த விநாயகரை வணங்கியதால் திரிபுர தகனமே நடந்தது.
ஏய் அதான் தேவை. இது ஏன் வந்துக்கிறான் இங்க? எதுக்கு வந்துக்கிறான்?
ஏய் நீ செய்த தவறு என்று என் பாதத்தில் விழுந்து விடு.
விநாயகர் பெருமானி
விழ முடியாதுடா,
முடியாதா?
அப்பா, அன்று அனலாசுரனை கொண்டிருக்கிறார்,
முடியாதுடா.
உண்மைதான்
கஜமுகாசுரனை வதம் செய்திருக்கிறார், மூஷிகாசுரனை வதம் செய்திருக்கிறார்.
உண்மைதான்.
ஐயோ, 1050 ரூபாய் என்கிட்ட வாங்கிக்கணும், ஒன்றும் பில்லு கொடுக்கணும் நாயகா.
இந்தாடா பில்லு.
மகனே, இவளை விடக்கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும் தெரியுமா? இவளுக்கு ஒரு சாபம் தரப்போகிறேன்.
என்ன சாபமா?
என்ன தெரியுமா?
பெண்களாக பிறந்தால் இந்த பூ, பெண்களாக பிறந்தால் இந்த பூ உலகிலே சிறப்பாக வாழ வேண்டும்.
உண்மைதான்
இந்த தேவையான மாதிரி வாழக்கூடாது.
ஏய்
ஆகையால்
மகனே,
அப்புறம்
டக்கு டக்கு டக்கு.
இந்த வரசத்து விநாயகர் இப்போதே இவளுக்கு சாபம் தருகிறேன். என்ன தெரியுமா?
என்ன சாபம்?
பெண்களுக்கு மாதத்தில் 3 மாத விழா. ஆனால் நீ செய்த தவறுக்கு இந்த விநாயகர் பெருமான் உனக்கு மாதபுர மாத விழா.
ஐயோ இறைவா, பையா, எனக்கு பேம்பஸ் கொண்டு வாடா, என்னால வலி தூங்க முடியல.
ஓ
ஏன்னா குழந்தை மூத்திரம் பெய்யுது, அதனால பேம்பஸ் கட்ட வேண்டிய பேம்பஸ் எதுக்கு?
கடை ஒண்ணும் திறக்கல.
அப்பா விநாயகர் பெருமானே,
வரியானங்களை சொல்லி ஒரு களிமண் வாயில தடி.
இந்த பாவி தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டேன் அப்பா, என்னை நீ தான் மன்னித்தர வேண்டும் அப்பா.
மகனே, மகனே, வினைகளை நான் தீர்த்து வைத்து விட்டேன். உமக்கு என்ன வேண்டும்?
இப்பேற்பட்ட செயலை செய்யக்கூடாது.
ஆ.
ஏறா அந்த கத்திய, இந்த கத்தி ஏறா, கத்தி எடு, ஏறா, எடுத்து உள்ள கட்டிட்டியாடா?
ஐயோ வேணாம் வேணாம்.
அடி பாவி, என் பணத்தை வாங்கினது இல்லாம பில்லு தரேன் பில்லு தரேன்னு இந்த ஜனத்தெல்லாம் பொழுது வெடிய வரைக்கும் உட்கார வச்சுக்கிறேன். இத்தோட உயிரோடு இருக்கக்கூடாது, செத்து போடி தேவையா.
ஐயோ அம்மா தாய்மார்களே, இந்த பாவிதை தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டேன். என்ன கொஞ்சம் பாவி யாருமே இந்த உலகத்துல வாழவே கூடாதும்மா. அதனால நான் செய்ததெல்லாம் தவறுதான். நான் போயிட்டு வரேன்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, நமது கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு வரசக்தி விநாயகர் உண்டு போயிடும். வரசக்தி விநாயகர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகள் திரளாக வந்து காலை தரிசனம், கோடி கோடி புண்ணியம், நல்ல.